குறுவை பருவ நெல் சாகுபடி குறித்து விவாதிக்க உழவர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை அரசு நடத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர்கள், அதிகாரிகள், வானிலை ஆய்வு மைய அதிகாரிகளையும் இந்த கூட்டத்திற்கு அழைத்து ஆலோசித்து நீர் திறப்பு, மழை நிலவரம் குறித்த விவரங்களை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை பருவ நெல் சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் வழக்கம் போல ஜூன் பனிரெண்டாம் நாள் தண்ணீர் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். காவிரி பாசன மாவட்டங்களின் உழவர்களிடையே இந்த அறிவிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில், கர்நாடகம் தண்ணீர் வழங்க மறுக்கும் சூழலில் அணையில் இருக்கும் தண்ணீரை கொண்டு குறுவை பருவ சாகுபடியை நிறைவு செய்ய முடியுமா என்ற ஐயமும் எழுந்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் நாள் அணையின் நீர்மட்டம் தொன்னூறு அடிக்கும் கூடுதலாக இருந்தால் குறுவை பாசனத்திற்காக காவிரியில் தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். மேட்டூர் அணையில் இன்று காலை நிலவரப்படி எழுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு சுழியம் டிஎம்சி, அதாவது நூற்றி ஏழு புள்ளி ஏழு இரண்டு அடி தண்ணீர் உள்ளது. அதை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் நாள் தண்ணீர் திறக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. ஆனால் வெற்றிகரமான குறுவை சாகுபடிக்கும் இது மட்டுமே போதுமானதல்ல. காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடி செய்ய தினமும் ஒரு டிஎம்சி, அதாவது வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட வேண்டும். அவ்வாறு திறந்துவிடப்பட்டால் மேட்டூர் அணையில் உள்ள தண்ணீரை கொண்டு அதிகபட்சமாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு, அதாவது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை மட்டும்தான் குறுவை சாகுபடிக்காக காவிரியில் தண்ணீர் திறந்துவிட முடியும். அதற்குள்ளாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கர்நாடகத்தில் காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகள் நிரம்பி வழிந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் கிடைக்கும். கர்நாடகத்தில் காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளில் இன்று காலை நிலவரப்படி ஐம்பத்து ஒன்று புள்ளி எட்டு சுழியம் டிஎம்சி மட்டுமே தண்ணீர் உள்ளது. இது கிருஷ்ணராஜசாகர், ஹேமாவதி, ஹாரங்கி, கபினி ஆகிய அணைகளின் மொத்த கொள்ளளவான நூற்று பதினான்கு புள்ளி ஐந்து ஏழு டிஎம்சியில் நாற்பத்தைந்து விழுக்காடு மட்டுமே. கர்நாடக அணைகள் நிரம்பி காவிரியில் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விடப்பட வேண்டுமென்றால் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாத தொடக்கத்தில் தொடங்கி விரைவாக தீவிரமடைய வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா என்பது தெரியவில்லை. இது தொடர்பாக தமிழக விவசாயிகள் மத்தியில் நிலவும் ஐயங்கள் போக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கப்பட வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டும் காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரியில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. அன்றைய நாளில் மேட்டூர் அணையில் நூற்று மூன்று புள்ளி மூன்று ஐந்து அடி தண்ணீர் இருந்தது. ஆனால் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையாததாலும் கர்நாடகம் தண்ணீர் திறந்து விடாததாலும் அந்தாண்டு குறுவை நெல் சாகுபடி கடுமையாக பாதிக்கப்பட்டது.
அந்த பாதிப்பிலிருந்து காவிரி டெல்டா விவசாயிகளால் இன்று வரை மீள முடியவில்லை. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் உழவர்களுக்கு ஏற்பட்ட அதே நிலை இப்போதும் ஏற்பட்டுவிடக் கூடாது. அது குறித்து விவாதிப்பதற்காகத்தான் உழவர்கள் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை தமிழக அரசு கூட்ட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காவிரியில் கர்நாடகம் தண்ணீர் திறக்கவில்லை என்றால் என்ன செய்வது? குறுகிய கால நெல் வகைகளை பயிரிடுவதா அல்லது வழக்கமான நெல் வகைகளை பயிரிடுவதா? நடப்பாண்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பான அளவில் பெய்யுமா? மேட்டூர் அணை திறப்பை கருத்தில் கொண்டு சாகுபடி பணிகளை எப்போது தொடங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட அனைத்து வினாக்களுக்கும் விடை காணப்பட வேண்டும். இவை தொடர்பாக காவிரி பாசன மாவட்ட உழவர்களுக்கு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட வேண்டும். அதற்கு வசதியாக மே மாதத்தின் முதல் பாதியில் உழவர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை தமிழக அரசு கூட்ட வேண்டும். கூட்டத்திற்கு முதலமைச்சரே தலைமை ஏற்பதுடன் நீர்வளம், வேளாண்மை, ஊரக வளர்ச்சி, வருவாய், உணவு, கூட்டுறவு ஆகிய துறைகளின் அமைச்சர்களும் அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். கூடுதலாக வானிலை ஆய்வு மையத்தின் உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டு பருவமழை வாய்ப்புகள் குறித்த செய்திகள் உழவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.